இந்த உழைக்கும் மக்களுக்கான தலைவன் காரல் மார்க்ஸ் ஆயிரத்தி எழுநூறு புத்தகங்களை படித்து உலகத் தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த சமூகத்தினுடைய அடித்தளத்தை சுரண்டுகிற ஆதிக்க சக்திகளை எதிர்த்து அவர் மிகப்பெரிய யுத்தம் வாழ்நாள் முழுவதும் நடத்தி கொண்டே இருந்தார். உலகத் தொழிலாளர்கள் அத்தனை பேரும் அவர் ஒரு ஆதர்ச புருஷன். இந்த போராட்டம் என்பது அவர் உலக மக்களுக்காக, உலக தொழிலாளர்களுக்காக, பாட்டாளி வர்க்கத்திற்காக, பாட்டாளி வர்க்கம் உலகை ஆள வேண்டும் என்பதற்காக நடத்திய ஒரு மிகப்பெரிய யுத்தம். இந்த யுத்தம் இன்றளவும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. அமெரிக்காவுக்கு எதிராக, உலக ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக அந்த யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த யுத்தத்தை தொடர்ந்து அவர் மறைந்தாலும் அவர் நடத்தி கொண்டே இருக்கிறார். அவருடைய நினைவிடத்திற்கு நான் வந்து சேருவதற்கு என் வாழ்நாளிலே அறுபத்தி ஐந்து வயது கடந்து விட்டது. இருந்த போதிலும் என்னுடைய இறுதி லட்சியம் நிறைவேறிவிட்டது.